சுரேஷ் வண்டி வேகத்துல மொத்தம் ஐந்து மாடுகள். கார் போட்டு கார் போட்டு ஓர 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 பார்வையாளர்கள் ஓரா பார்வையாளர்கள் ஓரா ஓடு ஓடு பெரிய மாடு ஓட்டம் போட்டு போட்டு. பெரிய மாட்டுல மொத்தம் ஐந்து மாடுகள். வேகத்தட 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 மெதுவா போட்டு மெதுவா போட்ட. பெரிய மாட்டுல மொத்தம் ஐந்து மாடுகள். முதலாவதாக நாடகாடு ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணை ஸ்ரீ சுந்தரியம்மன் ஓமவயல். மெதுவா போட்டு மெதுவா போட்டு. பெரிய மாட்டுல மொத்தம் ஐந்து மாடுகள்
அப்படியே போட்டு அப்படியே போட்டு
பறந்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. வேகத்தட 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 பார்த்து மெதுவா மெதுவா ஓட்ட மெதுவா ஓட்ட போட்டு போட்டு வேகத்தட போட்டு போ சுரேஷ். வேகத்தட வேகத்தட போட்டு போட்டு போட்டு. ஏ வண்டி மெதுவாட்டியா வண்டி மெதுவா வண்டி மெதுவா பைக்கு கமிட்டி மெதுவா முன்னாடி வச்சிருக்கியா. ஏ மெதுவா மெதுவா வண்டி போட்டு சுரேஷ் போயா போயா. மாடெல்லாம் ஹை ஸ்பீடா வருதியா. அடே அப்பா கடுமையான ஓட்டு. கார்த்தி முதலாவதாக முதுகாடு கே ஆர் புரம். அதான் முதலாவதாக கே ஆர் புரம், இரண்டாவதாக நாடகாடு, மூணாவது சுந்தரியம்மன் ஓமவயல். கடுமையான போராட்டம். அடே அப்பா மீண்டும் கே ஆர் புரம். போட்டு போட்டு அமைதி அமைதி. தண்ணி தண்ணி கூட தண்ணி கூட போதும் போதும் போதும். கமிட்டி ஓர கமிட்டி ஓர அமைதியா வரட்டும் அமைதியா வரட்டும். முதலாவதாக கே ஆர் புரம், இரண்டாவது ஓமவயல், மூன்றாவது நாடகாடு. நான்காவது பெரியசாமி. தண்ணி ஊத்து நிப்பாட்டிக்கையா. விட்டது ஐந்து மாடுகள். முதலாவது கே ஆர் புரம், இரண்டாவது சுந்தரியம்மன் ஓமவயல், மூன்றாவது நாடகாடு,
அப்படியே ஒன்று ஒன்றா விட்டுருங்க.
நான்காவது வயது ஐம்பத்தஞ்சு வயசுல என்ன ஓட்டு ஓட்டுறாரு பாரியா பெரியசாமி. அருமையா ஓட்டி ஓட்ட சுரேஷ் ஓட மாடு வந்துருச்சு.
வேகத்தெல்லாம் அட்வான்ஸ் ஏற்றி விட்ருங்க.
விட்டது ஐந்து மாடுகள்.
வேகத்தெல்லாம் அட்வான்ஸ் ஏற்றி விட்ருங்க.
முதலாமாக கே ஆர் புரம், இரண்டாவது சுந்தரியம்மன்,
போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
மூன்றாவது நாடகார் நான்காவதுல பெரிய போட்ட
அப்படியே
ஐம்பத்தஞ்சு வயசுல என்ன போடு போடுறாரு பாரியா பெரியசாமி.
அப்படியே
அருமையான ஓட்டு, அற்புதமான ஓட்டு. வரட்டு வரட்டு, ஓர ஓர பாவல ஓரா தண்ணி ஒரு ஆள் மட்டும் ஊத்துங்க தண்ணிய.
அப்படியே அஞ்சாவது மணி பார்த்து போயிடுவோம். அஞ்சாவது மாடு.
முதலாவது கே ஆர் புரம், இரண்டாவது ஓமாவயல். ஐந்து மாடு வந்தது மூணு மாடு, தனியா மூணு மாடு இருக்கு. அற்புதமான ஓட்டு.
போங்க போங்க.
பெரிய சாமியா திவாகரன் அரியா எங்க பாப்பா ஓட்டு கடந்த ஓட்டு.
அப்படியே போட்டோம்.
ஓர ஓர போட்டு போட்டு சுரேஷ் வண்டி போட்டியா போட்டு போட்டு சுரேஷ் போட்டு.
கொஞ்சம்
எங்க பாப்பா ஓம வயலா கே ஆர் புரமா? நான்காவது நாடகாரன், ஐந்தாவது முருகான். அருமையான ஓட்டு. முதலாவது கே ஆர் புரம், இரண்டாவது பெரியசாமி, மூன்றாவது இரண்டாவது பெரியசாமி.
அப்படியே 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 பொறுமையா, கொஞ்சம் பொறுமையா பொறுமையா, அப்படியே அப்படியே பொறுமையா பொறுமையா.
முதலாவது கே ஆர் புரம் காளியம்மன் துணை சாரதி குருமூர்த்தி.
ஐயா ஐயா மெயினில் இருக்கா?
இரண்டாவது கே ஆர் புரம் காளியம்மன் துணை சாரதி பெரியசாமி. ஏன்னா பேர் அறிவிக்க மாட்டோம். போட்டம் போட்டம் விட்டது ஐந்து மாடுகள். முதலாவது கே ஆர் புரம் காளியம்மன் துணை ஓட்டி வந்த சாரதி குருமூர்த்தி.
ஓரத்தில் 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 விட்டுருங்க. என்ன சோனே நம்ம கம்ப கொடுக்கியா?
ஒடிச்சு போயிருவோமா?
இல்லை இல்லை, பொறுமையாக போ. அடுத்த மாடு
மாடு விரிச்சு போ, மாடு விரிச்சு போ. ஒன்பது ஐந்து மாடுகள் வருது. தனியா ரெண்டு மாடு. முதலாவது கேஆர் புரம், மீண்டும் கேஆர் புரம், மூன்றாவது சுந்தரி அம்மன். ஐம்பத்தஞ்சு வயசுல எப்படி ஓட்டா போய் பெரியசாமி? அடியே அப்பா, அற்புதமான ஓட்டியா. ஓர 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 சைக்கிள் ஓரா, சைக்கிள் ஓரா, திருப்பி கொடு.
போயிட்டோம். எப்போமானே?
ஓ
அங்கே திரும்பி
பொறுமையா போட்டோம். கொஞ்சம் பொறுமையா. ம், அப்படியே போட்டோம்.
ஏன் பந்தயம் போகிறதில்ல?
பைக்கு பைக்கு பின்னாடி வாங்க தம்பி, வண்டி பின்னாடி விடாதீங்கய்யா. அந்த ஊர்ல வாங்க பைக்கெல்லாம் பின்னாடி போட்டுருங்கய்யா. போட்டு போட்டு வண்டி போட்டியா பைக்கு போட்டு போட்டு அப்படியே பிரேக் இல்லை தம்பி.
முத மாடு போங்க.
அருமையான ஓட்டது. பெரிய மாட்டை விட்டது மட்டும் ஐந்து மாடுகள் தனியாக பெரியசாமி. மூன்றாவது விஜயகுமார், கே ஆர் புரம் முதுகாடு ஓமவயல். அற்புதமான ஓட்டு. வரட்டு வரட்டு மாடு வரட்டும். அது என்னது எங்க இதே காணு கேமரா மேன காணு வர்றாரா இல்லையா? ஆ வர கையாட்டு கையை காட்டு கையாட்டு வர்றாரு வர்றாரு. நான் காணு பார்த்தேன், கோச்சிக்கிறாதீங்க. லைஃப் ஓடிக்கிட்டே இருக்கியா, நீங்க பாத்துக்கலாம் இங்க.
அப்படியே ரெண்டாவது மாடு அப்படி ஸ்லோ பண்ணுங்க நைஸா. அப்படியே ஸ்லோ.
அற்புதமான ஓட்டு நடந்து முடிந்த பெரிய மாட்டுல விட்டது ஐந்து மாடுகள். கொடிக்கு முன்னாடி இருக்கு, அங்கே வந்துகிட்டு இருக்கு. ஆனா மாட்டை காணு, ஆனா வருது வருதா அந்த தெரியுது, ஆனா மாட்டை காணு. ஆஹ் இந்த தூரத்துல வந்துகிட்டு இருக்கேன். அண்ணே ஓரமண்ணே ஓரமண்ணே மாடுகளை ஓரமண்ணே. முதலாவதாக திருமூர்த்தி கேஆர்புரம், இரண்டாவது முதுகாடு பெரியசாமி, மூன்றாவது சுந்தரி அம்மன். அற்புதமான ஓட்டம்.
ம் முத மாடு போவா. ம் ஸ்லோ பண்ணுவா. எது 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 போட்டு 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 போட்டு.
வரட்டு வரட்டு மாடு பிக்குது மாடு பிக்குது.
ஆ
ஓர ஓரம் பண்ணுங்கய்யா தம்பி. டூர் அதுல போய் டூலரு ஏ தம்பியலா அதுல போ டூலர்லாம் தம்பி. ஒரே வண்டியனா பேர் அறிவிக்க மாட்டேயா? சேப்பு சட்டை நான் பலவு சொல்லிட்டேன், பேர் அறிவிக்க மாட்டேன். நல்ல ஓட்டலை கெடுத்துறாதீங்க.
போட்டியா போட்டியா, அற்புதமான ஓட்டு. தம்பி தான் வந்துட்டு ஏன் பின்னாடி வர்றிய? விட்டது ஐந்து மாடுகள் தனியா, இரண்டு மாடு தனியா. முதலாவது கே ஆர் புரம், இரண்டாவது முதுகாடு. ரெண்டு மாடு தனியா. அற்புதமான ஓட்டு. முதலாவதாக கே ஆர் புரம் ஓட்டி வந்த சாரதி குருமூர்த்தி, இரண்டாவது முதுகாடு ஓட்டி வந்த சாரதி பெரியசாமி, மூன்றாவதாக சுந்தரியம்மன் ஓமவயல் ஓட்டி வந்த சாரதி விஜயகுமார். ஏ மாடு வெறிக்குது, பின்னாடி வாங்கய்யா, பின்னாடி சட்டை, பின்னாடி போயா. எங்க எட்டி வாங்க, ஏன் தண்ணி ஊத்துற? உடம்பு சொல்லட்டுமா இல்லையா? மாடு வந்துட்டு இருக்குல்ல சும்மா. ஆமா, மாடு தப்பு பண்ண போதியா? நீங்க பண்றதை பார்த்துட்டு நல்லா வந்துகிட்டு இருக்காப்புல, நீங்க கெடுக்க போறீங்க. அருமையான ஓட்டு ஓட்டிட்டு இருக்காப்புல வந்துட்டாப்புல. விட்டது ஐந்து மாடுகள் தனியா, ஒரு முத மாடு தனியா. கே ஆர் புரம் குருமூர்த்தி முதலாவதாக, இரண்டாவது முதுகாடு பெரியசாமி. அதான் வந்துருச்சு, ஏன் கிளம்பி போங்க, போய் மாட்டை பிடிக்க போங்க. முதலாவது குருமூர்த்தி கே ஆர் புரம், இரண்டாவது முதுகாடு, மூன்றாவது ஓமவயல். முதலாவது கே ஆர் புரம், இரண்டாவது முதுகாடு. குருமூர்த்தியா பெரியசாமியா? போட்ட போட்ட வேகத்தர வேகத்தர பார்த்து விட்டது ஐந்து மாடுகள் தனியா, இரண்டு மாடு தனியா. முதலாவதாக கே ஆர் புரம், இரண்டாவது முதுகாடு, மூன்றாவது ஓமவயல். போட்ட போட்ட சுரேஷ் போட்ட, அற்புதமான ஓட்டு.
போட்டு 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 அந்த ஓரத்து ஓரத்தில் போங்க அப்படி. ஆ அப்படி போங்க.
நடந்து முடிந்த பெரிய மாட்டுல மொத்தம் ஐந்து மாடுகள்.
ஆ அது பாட்டு போயிட்டு
போட்ட போட்ட தம்பி, விட்டது ஐந்து மாடுகள் தனியா, ரெண்டு மாடு தனியா. போடு போட்ட தம்பி, வண்டியில பிரேக் இருக்கையா?
அப்படியே விட்டுருங்க. முத மாடு
போட்டியா போட்டியா போட்டியா, அற்புதமான ஓட்டு.
விட்டுருங்க விட்டுருங்க.
மாடு வாங்க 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 வாங்க, அற்புதமான ஓட்டு. குருமூர்த்தியா பெரியசாமியா? கே ஆர் புரமா முதுகாடா? அடே அப்பா, அற்புதமா.
சாரதி குருமூர்த்தி, இரண்டாவதா முதுகாடு ஓட்டி வருகிற சாரதி பெரியசாமி.
அந்த பிடிச்சி ஓட்டிட்டு வா. Okay okay okay.
கடுமையான போராட்டம் நிலவுகிறது. மூன்றாவது மூன்றாவதாக முதுகாடு, நான்காவதாக சுந்தரியம்மன், மூன்றாவதாக முதுகாடு ஓட்டி வருகிற சாரதி ஹரி.